என் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிம்மதியை கெடுக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, அது கண்டிப்பா கடன் தான். 2400 வருஷங்களுக்கு முன்னாடியே உலக புகழ் பெற்ற ராஜதந்திரியான சாணக்கியர், ஒரு மனுஷன் கடன் இல்லாம எப்படி வாழணும், கடனை எப்படி விஷமா நினைச்சு அழிக்கணும்னு 7 ரகசியங்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த 7 வழிமுறைகளைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப விளக்கமா நிஜ வாழ்க்கை உதாரணங்களோட பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையை நிம்மதியா மாத்த போற அந்த 7 சூத்திரங்கள் என்ன? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடனை விஷமா கருதுங்கள். சாணக்கியர் கடனை பணம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. அதை ஒரு மெதுவான விஷம் என்கிறார். விளக்கம்: விஷம் எப்படி உடலுக்குள் சென்றால் மெல்ல மெல்ல உறுப்புகளை செயலிழக்கச் செய்யுமோ, அப்படித்தான் கடன் உங்கள் நிம்மதியையும் கௌரவத்தையும் மெல்ல மெல்ல அழிக்கும். உதாரணம், உங்கள் தோட்டத்தில் ஒரு சிறிய செடி வளர்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரு விஷ செடி என்று தெரிந்தால் அதை வேரோடு பிடுங்கி எறிவீர்கள் அல்லவா? பார்க்க அழகாக தானே இருக்கிறது, பூ பூக்கட்டும், அப்புறம் பிடுங்கலாம் என்று விடமாட்டீர்கள். அதே போலத்தான் கடன். உங்களிடம் ஒரு 5000 ரூபாய் கடன் இருந்தால், இது சின்ன அமௌண்ட் தானே, அப்புறம் கட்டிக்கலாம் என்று விடாதீர்கள். அந்த 5000 ரூபாய்க்கு போடும் வட்டி நாளடைவில் உங்கள் சேமிப்பையே அழித்துவிடும். அதை ஒரு விஷ செடியாக நினைத்து உடனே முடியுங்கள். கடனை அடைப்பதை ஒரு சாதாரண வேலையாக பார்க்காமல் ஒரு எமர்ஜென்சியாக பாருங்கள். வட்டிக்கு வட்டி கட்டும் சூழல் வராமல் தடுக்க சின்ன சின்ன கடன்களை முதலில் அடைத்து மன ரீதியான வெற்றியை முதலில் பெறுங்கள். வருமானத்திற்கு உட்பட்ட செலவு அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியர் ஒரு நாட்டின் நிதியை எப்படி மேலாண்மை செய்ய வேண்டும் என்று கூறுகிறாரோ, அதேதான் ஒரு தனி மனிதனுக்கும் பொருந்தும். விளக்கம்: யார் ஒருவன் தன் கையில் இருக்கும் பணத்தை விட அதிகமாக செலவு செய்கிறானோ, அவன் தன் கையாலேயே தன் அழிவை தேடிக் கொள்கிறான். உங்கள் வருமானத்தில் 50% தேவைகளுக்கும், 30% கடனை அடைப்பதற்கும், 20% எதிர்கால பாதுகாப்புக்கும் என பிரியுங்கள். ஒருவேளை கடன் அதிகமாக இருந்தால் தேவைகளை குறைத்து 50% பணத்தை கடன் அடைக்க பயன்படுத்துங்கள். ரவி மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அவனுடைய நண்பன் ஒரு விலையுயர்ந்த போன் வாங்குகிறான் என்பதால் ரவியும் 50,000 ரூபாய்க்கு ஒரு போனை EMI முறையில் வாங்குகிறான். இப்போது அவனுடைய வருமானத்தில் பாதி EMIக்கே போய்விடுகிறது. இங்கு ரவி தன் வருமானத்தை விட ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். சாணக்கியர் சொல்வது, உன்னிடம் குடை இல்லை என்றால் மழையில் நனை, ஆனால் அடுத்தவனிடம் குடையை வாடகைக்கு வாங்கி கடனாளி ஆகாதே.
நிதானம் என்னும் ஆயுதம். கடன் சுமை அதிகமாகும் போது மனிதன் நிதானத்தை இழப்பான். அந்த சமயத்தில்தான் தவறான முடிவுகளை எடுப்பான். விளக்கம்: ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதன் லாப நஷ்டங்களை ஆராயாதவன் புயலில் சிக்கிய படகு போலாவான். நடைமுறை வழி: பதற்றத்தில் அதிக வட்டிக்கு தரும் நபர்களிடம் மீண்டும் கடன் வாங்காதீர்கள். இருக்கும் சொத்துக்களில் எது தேவையற்றதோ அதை விற்றாவது கடனை அடையுங்கள். மானம் போன பின்பு உயிர் வாழ்வதில் பயனில்லை என்பார் சாணக்கியர். ஆனால் அதே சமயம் உயிரோடு இருந்தால் இழந்த செல்வத்தை மீட்டுவிடலாம் என்றும் கூறுவார். அதனால் தற்கொலை எண்ணம் போன்ற பலவீனங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உதாரணம், கடன் தொல்லையால் ஒருவர் ஆன்லைன் ரம்மி விளையாடி பணம் சம்பாதித்து கடனை அடைக்க நினைக்கிறார். அல்லது பணத்தை இரட்டிப்பாக்கி தருகிறோம் என்று சொல்லும் ஏமாற்று நிறுவனங்களில் முதலீடு செய்கிறார். இறுதியில் இருந்த பணத்தையும் இழந்து தவிக்கிறார். விளக்கம்: சாணக்கியர் தந்திரசாலிதான். ஆனால் அவர் ஒருபோதும் குறுக்கு வழியை சொல்லவில்லை. உழைப்பின் மூலம் வரும் பணமே நிலையானது. அவசரப்பட்டு எடுக்கப்படும் முடிவுகள் உங்களை இன்னும் பெரிய கடனாளியாக்கும். செல்வத்தை பெருக்கும் வேட்டைக்காரன். கடன் தீர செலவை குறைப்பது ஒரு பக்கம் என்றால், வருமானத்தை உயர்த்துவதுதான் நிரந்தர தீர்வு. ஆழமான விளக்கம்: செல்வம் என்பது உழைப்பால் மட்டுமே ஈர்க்கப்படும். ஒரு வேட்டைக்காரன் எப்படி தன் இலக்கை துரத்துகிறானோ, அப்படி நீங்கள் பணத்தை ஈர்க்கும் வழிகளை தேட வேண்டும். உங்கள் வேலையை தவிர்த்து பகுதி நேரமாக என்ன செய்யலாம்? உங்கள் திறமையை பணமாக்க வழியுண்டா என்று பாருங்கள். ஒரு நாளில் 8 மணி நேரம் மட்டும் உழைப்பது கடன் உள்ளவனுக்கு போதாது. 12 அல்லது 14 மணி நேரம் உழைக்க தயாராகுங்கள். கூடுதல் வருமானம் ஈட்டுதல். உதாரணம்: குமார் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கிறார். அவருக்கு 2 லட்சம் கடன் இருக்கிறது. அவர் தன் செலவை குறைத்தும் கடன் தீரவில்லை. அதனால் மாலை நேரங்களில் ஆன்லைனில் ஒரு வேலையோ அல்லது பகுதி நேரமாக ஒரு கடையிலோ வேலை செய்கிறார். அந்த எக்ஸ்ட்ரா 5000 ரூபாயை அப்படியே கடனுக்கு கட்டுகிறார். விளக்கம்: கிணற்றில் நீர் ஊற்றவில்லை என்றால் ஊற்று எடுக்கும் வரை தோண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். வருமானம் போதவில்லை எனில் திறமையை வளர்த்து வருமானத்தை உயர்த்த வேண்டுமே தவிர செலவுக்காக கடன் வாங்கக்கூடாது. தர்மமும் நேர்மையும் பணத்திற்காக எதையும் செய்யலாம் என்று நினைப்பது கடனை விட பெரிய பாவம் என்கிறார். விளக்கம்: தவறான வழியில் வரும் பணம் 10 ஆண்டுகள் கூட நிலைக்காது. நடைமுறை வழி: யாரிடம் கடன் வாங்கினீர்களோ அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். அவர்களை தவிர்க்காதீர்கள். நேர்மையாக திருப்பி தருவேன் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுங்கள். நேர்மையாக இருந்தால் காலம் உங்களுக்கு கை கொடுக்கும். உதாரணம், உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் எப்போதும் மச்சான், இன்னைக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், பார்ட்டி பண்ணலாம், இந்த வாரம் தியேட்டர் போலாம் என்றே கூப்பிடுகிறார். அவர் நல்லவர்தான், ஆனால் உங்களை செலவு செய்ய தூண்டுகிறார். விளக்கம்: சாணக்கியர் சொல்வது, உன்னை அழிவின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் நண்பன் நண்பன் அல்ல, அவன் ஒரு வேடன். கடன் தீரும் வரை இத்தகைய செலவு வைக்கும் நண்பர்களிடமிருந்து நாகரீகமாக விலகி இருக்க வேண்டும். போலி கௌரவத்தை உடைத்தெறியுங்கள். சமூகம் உங்களை பற்றி என்ன நினைக்கும் என்ற பயமே பலரை மேலும் கடனில் தள்ளுகிறது. விளக்கம்: உண்மையான வீரன் தன் பலத்தையும் பலவீனத்தையும் உணர்ந்தவன். நடைமுறை வழி: உங்களால் ஒரு பொருளை வாங்க வசதி இல்லை என்றால் அதை தைரியமாக சொல்லுங்கள். மற்றவர்கள் முன்னால் பெரிய ஆளாக தெரிவதற்காக புது துணிகளோ மொபைலோ அல்லது ஆடம்பரமான விருந்துகளோ வைக்காதீர்கள். இந்த போலி கௌரவம்தான் உங்கள் நிம்மதியை கெடுக்கும் மிகப்பெரிய எதிரி. உதாரணம், பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு புது கார் வாங்குகிறார். உங்களை பார்ப்பவர்கள் நீங்க எப்ப கார் வாங்குவீங்க என்று கேட்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் கடனில் கார் வாங்கினால் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கும். விளக்கம்: சாணக்கியர் சொல்வது, யார் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் உனது நிம்மதியை மற்றவர்களின் பேச்சுக்காக இழக்காதே. மற்றவர்களுக்காக வாழ்வதை நிறுத்தினாலே பாதி கடன் அடைந்துவிடும். கடன் வாங்குறதுங்கிறது ஒரு நிமிஷ வேலை, ஆனா அதை அடைக்க வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சாணக்கியர் சொன்ன இந்த 7 வழிகளை நீங்க சரியா கடைபிடிச்சீங்கன்னா சீக்கிரமே பொருளாதார ரீதியா நீங்க சுதந்திரம் அடையலாம். இதே மாதிரி சாணக்கிய நீதிகள், செல்வம் பெருக்கிற வழிகள் மற்றும் சுய முன்னேற்றம் சார்ந்த வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். உங்க நண்பர்கள் யாராவது கடன் சுமையால கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தை இது ஏற்படுத்தலாம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.